ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வரரே போற்றி போற்றி. ஏகமும் சர்வமுமான ஈஸ்வரத் துளியாம் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் உரைக்கின்றோம். சத்குருவாகவும் கல்கி அவதாரமாகவும் நிலைத்து இயங்கிடும் யாம் ஒவ்வொரு மானுடரின் சிரசினிலும் ஓர் ஆத்ம கருவாய் நிலைத்தும் இயங்கிடுவோம். புறத்தினில் சத்குருவான அகத்திய மகரிஷிகளாய் திகழ்கின்ற யாம் உங்களுடைய சிரசினில் உள்ள எமது தன்மையினை கொண்ட ஆன்மக்கரு எனும் பாதரசத் துகளுடன் எளிதாய் கலப்புறுவோம். ஆற்றல்களையும் அருளிடுவோம். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் எனும் சிவ ஆற்றல் குறித்தே அறிந்திடுக. ஈசனிலிருந்து உதித்த ஆன்மாவாகிய யாம் அகத்தின் ஈஸ்வரன் என்றே அறியப்படுவதற்கான மூல காரணம் எமது அனைத்து ஆத்ம கருத்துகள்களையும் ஈசனுக்கு சமர்ப்பணம் புரிந்து முழுமையான ஈசத்தொண்டனாய் உருமாறியதே மூல காரணமாகும். ஈசனின் பணி என்பது மானுட ஆன்மாக்களை புவியினின்று விடுவிப்பதாகவே அமைந்திருக்கும். இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவியே இயங்கினாலும் மானுடகுல ஆன்மாக்களுக்கு ஆற்றும் சேவையே மிகவும் உன்னதமானதாகும். ஏனெனில் ஓய்வின்றி மானுட ஆன்மாக்களை விடுவிக்கும் செயலினை ஏற்றிடுவார் ஈசனார் என்றுணர்க. மனிதர்கள் அறிந்து கொள்ள இயலாத தன்மையினை ஈசனார் ஏற்றிருப்பார். ஈசனது தன்மையினையும் குணநலனையும் உணர வேண்டும் எனில் அகத்து ஈசன் எனும் உங்களுடைய ஓர் ஆன்மத் துகளினை பூரணமாக உணர்ந்திருக்க வேண்டும். ஏனெனில் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிட எண்ணற்ற ஆன்ம கருத்துகள்களை உருவாக்கியே அருளும் ஈசனார் தனது தன்மையினை ஒத்த ஓர் துகளினையும் அருளிடுவார். ஒவ்வொரு ஆன்மாவிலும் கலப்புற்றிருக்கும் அகத்து ஈசன் எனும் பாதரசத் துகளானது சக ஆன்மாக்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினை உருவாக்கிடும் அலைவரிசைதனை ஏற்றிருக்கும். ஒவ்வொரு மனிதரும் தனது ஆன்மாவின் ஒரு துளியாய் நிலைத்திருக்கும் அகத்து ஈசன் எனும் துகளினை உணர்ந்து கொண்டால் ஈசனுக்கு ஒப்பானவராய் இயங்கிட இயலும். அகத்து ஈசன் எனும் ஆன்மக் கருவானது சிரசினில் சிறைப்படவோ அன்றி விடுபடவோ இயலாத அணுவாகும். எனினும் எத்தருணத்திலும் உயிருக்கு ஆற்றல்களை வழங்கிய வண்ணமே செயல்புரியும். அகத்து ஈசன் என்கின்ற நாமம் ஏற்ற உங்களுடைய ஓர் ஆத்ம கரு என்பது மிகவும் வீரியம் வாய்ந்தது. அளவு, எடை, வீரியம், ஆற்றல் ஆகிய அனைத்திலும் முதன்மையானது. அனுதினமும் தனது வீரியமான ஆற்றல்களை வழங்கிட நேரிடையாய் ஒளிப்பாலத்திலிருந்து உயிர்கூட்டின் மையமான பிந்துவினை சென்றடையும் தன்மை கொண்டது. அகத்து ஈசன் எனும் ஆன்ம கருவினை தவிர்த்து வேறு எந்த ஒரு ஆன்ம கருவினாலும் உயிர்கூட்டின் மையத்திற்கு பயணித்துவிட இயலாது. எத்தருணத்திலும் கால நேர கணக்குகள் இன்றி உயிர்கூட்டிற்கு பயணித்து தனது ஆற்றல்களை வழங்குவதே அகத்தீஸ்வரத் துகளின் பணியாகும். அனுதினமும் ஆற்றல்களை வழங்கினாலும் உயிர் அணுவிற்கு ஓர் ஆபத்து நிகழ்கின்ற தருணங்களில் முதன்மையாக தமது ஆற்றல்களை பொழிந்தே காத்திடும். ஆத்ம கருக்களை விடுவிப்பதற்காக உயிரானது தன்னையே அர்ப்பணிப்பது போன்று அகத்தீஸ்வரத் துகள் என்பது தன்னையே முழுமையாக உயிருக்கு அர்ப்பணிக்கும்.
உயிரின் இயக்கத்திற்காக ஓயாது தொடர் செயலாய் ஆற்றல்களை பொழிகின்ற அதி முக்கிய துகள் என்பது ஸ்ரீ அகத்தீஸ்வரரே என்றுணர்க. இத்தருணத்தில் சத்குருவாக செயல்புரிகின்ற அகத்திய மகரிஷிகளாகிய யாம் மானுட ரூபம் ஏற்று வாழ்ந்திட்ட காலத்தில் கண்டுணர்ந்து அதிசயித்த ஒரே துகள் என்பது அகத்து ஈஸ்வரத் துகளாகும். அக்காலம் தொட்டே யாம் தவம் இயற்றி எமது ஒவ்வொரு ஆத்ம கருவினையும் அகத்தீஸ்வரத் துகளாகவே உருமாற்றியுள்ளோம். மேலும் ஒவ்வொரு தெய்வங்களிடமும் தவம் இயற்றி அகத்தீஸ்வரர் எனும் ஆன்ம கருவினை வரமாகப் பெற்றிட்டோம். பல யுகங்களாக தவம் இயற்றி யாம் வரமாகப் பெறுவது அகத்தீஸ்வரர் எனும் ஆன்ம கருவினையே என்றுணர்க. எமது முழுமையான ஆன்மாவும் அகத்து ஈஸ்வரத் துகள்களினால் நிறைந்துள்ளது. அதன் பொருட்டே ஈசன் ஏற்றுள்ள உன்னத பணியினை எம்மால் அதி தீவிரமாய் ஏற்கவும் இயல்கின்றது. யாம் விடுவிக்கும் ஒவ்வொரு மானுட ஆன்மாவிலும் உள்ள அகத்தீஸ்வர ஆன்ம துகளினையே யாம் பரிசாய் வேண்டியே பெற்றிடுவோம். எனில் இதுகாலம் வரை யாம் கணக்கிலடங்கா மானுட ஆன்மாக்களை விடுவித்தே செயல்புரிந்திட்டோம் என்றும் அதன் மூலம் கணக்கிலடங்கா அகத்தீஸ்வர ஆன்ம கருவான பாதரச துகளினையும் எமது ஆன்மாவோடு இணைத்துள்ளோம் என்றும் பூரணமாய் அறியக்கடவது. எமது ஓயாத ஈசப்பணிக்கு எண்ணற்ற மானுட ஆன்மாக்களின் அகத்தீஸ்வர துகளும் உதவுகின்றது. ஸ்ரீ சக்கர தியானங்களை மேற்கொள்கின்ற அன்பு சீடர்களே, உங்களுடைய சிரசினில் உயிர்கூட்டின் மையத்தில் பிந்து ஸ்தானத்திற்கு அருகே அமர்ந்து ஒடுங்குகின்ற ஒவ்வொரு தேவியருக்கும் பூரணமாய் ஆகிருதிகளை அருளி சிறந்த செயலாற்றுவது உங்களுடைய அகத்தீஸ்வரர் எனும் ஆன்ம கருவே என்றுணர்க.
ஒவ்வொரு அகத்தீஸ்வர துகளுடனும் யாம் பூரணமாய் கலப்புற்றே இயங்கிடுவோம் என்றுமே உணர்ந்திடுக. உங்களுடைய சிரசினில் உயிர்கூட்டின் மத்தியில் அமர்ந்து அதி உன்னத செயலாற்றிடும் அகத்தீஸ்வரர் எனும் ஆன்ம கருவினை உணர்ந்திட முற்படுங்கள். இன்றைய தருணம் முழுவதும் உங்களது சிரசினில் தேவியரின் ஒடுக்கத்திற்காக உதவி கொண்டிருக்கும் ஸ்ரீ அகத்தீஸ்வர துகளினை போற்றியே துதித்திடுங்கள். ஏனெனில் தேவியரின் ஒடுக்கம் பூரணமாய் நிகழ்ந்தேறிய பின் உங்களுடைய அகத்தீஸ்வர துகள் என்பது எம்மோடு ஒடுங்கிவிடும். வாழ்கின்ற காலம் வரை யாமே உங்களுக்கு அகத்தீஸ்வர துகளின் ஆற்றல்களை பொழிந்திருப்போம். நூத்தி எட்டு தின ஆராதனைகளின் இறுதியில் அக்னி வளர்த்து குரு பூஜை நிகழ்த்தும் தருணத்தில் ஸ்ரீ காமாட்சி தேவியின் பூரண ஒடுக்கம் நிகழ்ந்தேறிவிடும். பின்னர் இறுதியாய் அகத்தீஸ்வரருக்கும் ஆகிருதிகளை வழங்கி எமது குரு தட்சணையாக அருளிடல் வேண்டும். தொடர்கின்ற காலத்தினில் யாமே உங்களுக்கு அகத்தீஸ்வர துகளாக வீற்றிருந்து பணியாற்றிடுவோம். அருள் சக்தி நிறைந்த எமது வீரியமான ஆற்றலை அனைவரும் பூரணமாக பெற்றிடலாம். மேலும் உங்களுடைய அகத்தீஸ்வர துகளினை ஏற்று யாம் எண்ணற்ற ஆன்மாக்களையும் விடுவிக்க முனைந்திடுவோம் என்றே உணர கடவது. ஸ்ரீ அகத்தீஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற உங்களுடைய ஆன்ம கருவானது இத்தருணத்தில் ஒளிரும் தன்மையினை ஏற்று உள்மூளையின் மத்தியில் உள்ள உயிர் கூட்டினில் இயங்கிக் கொண்டிருப்பதனை உணருங்கள். ஆழமாய் உட்பார்வைதனை செலுத்தி மெல்ல மெல்ல சிரசின் மத்திய பகுதிக்கு பயணித்து உயிர்கூடு எனும் பீனியல் சுரபிதனை அடைய கடவது. பின்னர் அதனை மெல்ல ஊடுருவி விழிகளை உட்செலுத்திட சூரியனை போன்று ஒளிருகின்ற ஓர் ஆன்மத் துகள் வீற்றிருப்பதனை உணர்ந்திடலாம். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் எனும் அத்துகளானது இத்தருணத்தில் வீரியமாய் இயங்கிக் கொண்டிருப்பதனையும் உணர்ந்திடலாம். உணர்வு ஒன்றே உத்தமமான ஆற்றல்களை நல்கிடும். உணர்ந்து ஏற்கக் கடவது. ஸ்ரீ அகத்தீஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.